ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் தாரணி. தாரணி, உன் மாமியாரிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. தாரணியின் அம்மா தன் மகளுக்கு ஃபோனில் அறிவுரை கொடுத்து கொண்டிருந்தாள். அம்மா, கவலைப்படாத, உன் மருமகன் நான் சொல்வதை எல்லாம் கடைபிடிப்பான். மெல்ல மெல்ல நான் அவனை முழுவதுமாக என் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவேன். கொஞ்ச நாட்கள் தான், அப்புறம் பார், அவருடன் உன் பொண்ணு சீக்கிரமே வேற வீட்டுக்கு போயிடுவேன் என்று தாரணி தன் அம்மாவுக்கு உறுதியளித்தாள். அம்மாவும் மகளும் பேசி சிரித்தனர். அப்போது வெளியில் இருந்து ஒரு குரல் வந்தது. ஏய் மருமகளே, உங்கள் துவைத்த துணிகள் 2 நாட்களாக குளியலறையில் ஈரமாக கிடக்கின்றன. மொட்டை மாடியில் காயப்போடு, இல்லையெனில் அவை நாற்றம் அடிக்கும். அவள் மாமியார் சுசீலா வீட்டை துடைத்து கொண்டே சொன்னாள். சரி, நான் அதை காய போட்டுக் கொள்வேன். என்னை தொல்லை செய்வதே உங்க வேலையா? எப்போதும் என்னை ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். தாரணி தன் அறையிலிருந்து உரத்த குரலில் பதில் சொன்னாள். மருமகளை, கத்துவதற்கு இதில் என்ன இருக்கிறது? நான் ஏன் கத்தக்கூடாது? உடைகள் என்னுடையது, நான் அவற்றை உலர்த்த வேண்டுமா இல்லையா? நான் பார்த்து கொள்வேன். உங்களுக்கு ஏன் தலைவலி? உங்க வேலையை மட்டும் பாருங்க என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து கோபமடைந்தாள். பிறகு ஒரு வாளியில் துணியை அள்ளி போட்டுவிட்டு, அட கடவுளே, இந்த வீட்டில் வாழ்வது ரொம்ப கஷ்டம். நீங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறீர்கள், நான் வேலைக்காரி போல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் என்று தாரணி தொடர்ந்து பேசி கொண்டிருந்தாள். மறுபுறம் அவளுடைய மாமியார் சுசீலாக்கு அவள் சொன்னதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு வருடத்திற்கு முன்பு சுசீலாவின் மகன் கார்த்திக்கும் தாரணிக்கும் திருமணம் நடந்தது. பல பெண்களை பார்த்துவிட்டு எம்காம் வரை படித்துள்ள தன் மகன் கார்த்திக்கு அழகான தாரணியை தேர்ந்தெடுத்தார் சுசீலா. சுசீலாவின் கணவர் முத்து தனியார் வங்கியில் காசாளர் பதவியில் இருந்தார். அவருடைய சம்பளம் அதிகமில்லை. ஆனால் சுசீலா குறைந்த சம்பளத்தில் கூட தனது வீட்டை மிகவும் அழகான முறையில் நடத்தினார். மேலும் தனது ஒரே மகன் கார்த்திக்கிற்கு நல்ல கல்வியை கொடுத்து அவனை சொந்த காலில் நிறுத்தியதோடு இன்று ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் தலைமை மேலாளராக பணிபுரியும் அளவுக்கு அவனை திறமையாக்கினாள். அவரது நிறுவனத்தின் கிளைகள் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் பரவியிருந்தன. தலைமை மேலாளராக இருந்ததால் கார்த்திக் பல்வேறு கிளைகளுக்கு அடிக்கடி செல்ல வேண்டியிருந்தது. எவ்வளவு சிரமத்துடனும் போராட்டத்துடனும் தன் பெற்றோர் தன்னை இந்த இடத்திற்கு வர வைத்தனர் என்பதை யோசிப்பான். அதனாலேயே அவன் பெற்றோரிடம் மிகுந்த பாசம் கொண்டிருந்தான். எனவே தனது சம்பளத்தில் ஒரு பகுதியை மனைவியிடம் கொடுத்துவிட்டு மீதியை அம்மாவின் கையில் கொடுப்பான். தாரணி சில மாதங்கள் இதையெல்லாம் பார்த்தும் அமைதியாக இருந்தாள். ஆனால் படிப்படியாக தாரணியின் தாய் மெல்ல மெல்ல அவள் மாமியார் குடும்ப வாழ்க்கையில் தலையிட ஆரம்பித்தாள். தினமும் போனில் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவனுடைய அம்மா வீடு முழுக்க நடப்பதை கேட்டுக்கொண்டிருப்பாள். கணவனின் சம்பளத்தை பற்றி அம்மாவிடம் சொன்னபோது, கணவனின் சம்பளத்தில் உனக்கு மட்டுமே உரிமை உண்டு என்று அவள் அம்மா தெளிவாக சொன்னாள். அப்புறம் என்ன, அடுத்த நாளே தாரணி தனது கணவர் தனது முழு சம்பளத்தையும் தரவில்லை என்று கூறி வீட்டில் சலசலப்பை ஏற்படுத்தினார். அதை காரணம் காட்டி அவள் மாமியார் வீட்டை விட்டு தாய் வீட்டிற்கு செல்வாள். அவளுடைய வார்த்தைகளை கேட்டு கார்த்திக் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் இதை பெரிதாக்கி தனது குடும்ப நிம்மதியை கெடுக்க விரும்பவில்லை. அதனால் எதுவும் பேசாமல் அமைதியாக ஏற்றுக்கொண்டான். ஆனால் அன்றிலிருந்து தாரணியின் தைரியம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் அவளது மாமியார் சொன்னதற்கெல்லாம் பதில் பேச்சு பேச ஆரம்பித்தாள்.
வீட்டில் தினமும் சண்டை நடக்க ஆரம்பித்தது. மேலும் அமைதியின் சுவடு அங்கு இல்லாமல் போனது. மாலையில் வீட்டில் சண்டை சச்சரவுகளால் சுசீலா தனது தோழிகளுடன் கோயிலுக்கு செல்ல ஆரம்பித்தார். வீட்டில் எப்போதும் அமைதியை விரும்பும் முத்து அலுவலகத்திலிருந்து தாமதமாக வரத் தொடங்கினார். ஆனால் கார்த்திக் இருபுறமும் சிக்கினார். ஒருபுறம் தனது உயிரை அவருக்காக தியாகம் செய்ய துணிந்து தன்னை மனிதனாக்கிய அம்மா, மறுபுறம் மனைவி தாரணி. இருவர் முன்னரும் கோபமாய் பேசும் தைரியம் அவனுக்கு இல்லை. எப்போதாவது விலக்க அவன் முயற்சித்தாலும் தாரணி கோபமாக பதிலடி கொடுப்பாள் அல்லது முதலை கண்ணீர் வடிப்பாள். தாரணி தினமும் சில ரகளைகளை உருவாக்கி இந்த வீட்டில் தான் வாழமாட்டேன் என்று உறுதியாக சொன்னாள். ஒன்று என்னை அவளது தாய் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், அல்லது இருவரும் வேறு வீட்டை வாடகைக்கு எடுக்க வேண்டும் என்றாள். அன்று மாலை கார்த்திக் அலுவலகத்திலிருந்து வந்ததும் நேராக அறைக்கு சென்றான். தாரணி தலைமுடி களைந்து கோபமாக அமர்ந்திருந்தாள். ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? இன்னைக்கு மீண்டும் அம்மாவிடம் சண்டை போட்டியா என்று கேட்டான். அப்புறம் வேறென்ன என்று கத்திவிட்டு பாத்திரங்களை தட்டி உடைத்துவிட்ட கற்பனையான முழு சம்பவத்தையும் கணவரிடம் சொன்னாள். பின்னர் கண்ணியத்தின் உருவமாகி அவள் கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தத் தொடங்கியது. அவள் வார்த்தைகளால் கார்த்திக் ஈர்க்கப்பட்டார். உடனடியாக தனது முடிவை எடுத்தான். வீட்டை விட்டு வெளியேறி வேறு வீட்டிற்கு போக. அடுத்த நாள் காலையில் கார்த்திக் வீட்டை விட்டு வெளியேறினான். தாரணி தனது வெற்றியின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள அம்மாவை அழைத்தாள். மதியம் வீட்டுக்கு வந்த கார்த்திக் வந்தவுடனே அம்மாவிடம், அம்மா, வேறு வீடு வாடகைக்கு பார்த்திருக்கேன். தாரணியும் நானும் இனி அந்த வீட்டில் தான் குடியிருப்போம் என்றான். இந்த சந்தேகம் ஏற்கனவே சுசீலாவிற்கு இருந்தது. அதனால் அவர் பெரிதாக ஆச்சரியப்படவில்லை. கனத்த மனதுடன், உன் அப்பா வரட்டும், பிறகு அவரிடம் பேசிவிட்டு போகலாம் என்றாள். இல்லம்மா, இப்போது யாருக்காகவும் என்னால் காத்திருக்க முடியாது. தினமும் சண்டை போடுவதை விட தனித்தனியாக நிம்மதியாக வாழ்வது நல்லது என்றான். சரி மகனே, நான் உன்னை தடுக்கவில்லை. ஏனென்றால் நீ ஒரு குழந்தை அல்ல. உங்களுக்கு தேவையான அளவு பொருட்களை எடுத்துக்கொள், எல்லாம் உன்னுடையது மட்டுமே என்றாள். அதற்கு மேல் அம்மாவின் கால்கள் நடுங்க ஆரம்பித்தது மற்றும் இதய வலி கண்ணீர் மூலம் வெளியே வந்தது. சிறிது நேரத்தில் கார்த்திக் சென்று சில தொழிலாளர்களுடன் ஒரு லாரியை கொண்டு வந்தான். ஒரு மணி நேரத்திற்குள் அனைத்து பொருட்களையும் லாரியில் ஏற்றிவிட்டு சென்றான். லாரியின் பின்னால் கணவனும் மனைவியும் தன் காரில் அமர்ந்து கிளம்பினார். போகும்போது அம்மா அப்பாவை ஒருமுறை கூட சந்திக்க வேண்டும் என்று இருவரும் நினைக்கவில்லை. அம்மா சுசீலா அவன் வெளியேறுவதை மனதிற்குள் சோகத்துடன் அறையின் ஜன்னலிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து முத்து அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய போது வீடு காலியாக இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். என்ன சுசீலா இதெல்லாம் என்று கேட்டார். முத்துவின் இந்த கேள்வியை கேட்டதும் சுசீலா அவரை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தாள். அவள் கண்கள் கண்ணீரால் நனைந்திருப்பதை முத்து பார்த்தார். அவரது அனுபவமிக்க கண்கள் உடனடியாக முழு விஷயத்தையும் புரிந்து கொண்டன. இதை வருத்தமாக உணர்ந்தாலும் தினமும் சண்டை போடுவதை விட இரு இடங்களிலும் சமாதானமாக இருப்பதே மேல் என்று தனக்கும் மனைவிக்கும் ஆறுதல் கூறினார். ஆனால் அன்று இரவு கணவன் மனைவி இருவரும் உணவு உண்ணவில்லை. நாட்கள் கடக்க ஆரம்பித்தன. மகனும் மருமகளும் வெளியேறி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகியிருந்தது. தீபாவளி பண்டிகை வந்தபோது வீடுகள் தோறும் தீபாவளி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விளக்குகள் எரிந்தன. ஆனால் சுசீலா மற்றும் முத்துவின் மனதில் எந்த உற்சாகமும் ஆர்வமும் இல்லை.
இருவரும் சோகமாக அமர்ந்து கடந்த கால நினைவுகளில் மட்டும் தொலைந்து போனார்கள். பாரம்பரியத்தை பின்பற்றும் வகையில் சுசீலா மாலையில் ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி முற்றத்தில் வைத்தார். தீபாவளிக்கு அடுத்த நாள் மாலையில் கோவிலுக்கு செல்ல தொடங்கிய சுசீலாவிற்கு தெரியாத பெண்ணிடமிருந்து அழைப்பு வந்தது. முதலில் அந்த பெண், நீங்கள் பாட்டியாக போகிறீர்கள் என்று அவளை வாழ்த்தினார். இதையெல்லாம் கேட்டு ஆச்சரியமடைந்த சுசீலா, நீங்கள் யார், உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்க ஆரம்பித்தார். கார்த்திக் மற்றும் தாரணி தனது வீட்டில் வசிப்பதாக அவர் கூறினார். இன்று தாரணி உடல்நிலை திடீரென மோசமடைந்ததால் அவரை காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். கார்த்திக் கம்பெனி வேலைக்காக ஒரு வாரம் வெளியூரில் இருக்கிறார். அதனால்தான் இந்த போனிலிருந்து உங்கள் போன் நம்பரை எடுத்து அழைத்தேன் என்றாள். சுசீலா மருத்துவமனையின் முகவரியை கேட்ட பின்பு விரைவாக மருத்துவமனைக்கு சில அத்தியாவசிய பொருட்களை ஒரு பையில் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அலமாரியில் வைத்திருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு ஆட்டோவில் சென்றாள். அங்கு வந்து தாரணியின் உடல்நிலை குறித்து ஊழியர்களிடம் பேசிய போது குழந்தை குறைப்பிரசவத்தில் இருப்பது தெரிய வந்தது. எனவே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றனர். தாரணி வீட்டு உரிமையாளரும் அங்கே நின்றபோது இந்த பெண் தாரணியின் மாமியார் என்று புரிந்து கொண்டார். அவர் சுசீலாவை கூப்பிய கைகளுடன் வரவேற்றார். மருமகளுக்கு உதவியதற்கு சுசீலா நன்றி கூறினார். அப்போது ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து ஒரு நர்ஸ் வந்து, தாரணியுடன் யார் இருக்கிறார்கள்? டாக்டர் ஒரு படிவத்தில் கையெழுத்திட சொல்கிறார். செயல்பாட்டு கட்டணத்தை டெபாசிட் செய்யுங்கள் என்றார். சுசீலா நர்சுடன் டாக்டரின் அறைக்கு சென்றார். அவர் தன்னை அவருக்கு அறிமுகப்படுத்தி அறுவை சிகிச்சைக்கான கட்டணத்தை செலுத்தப் போகிறேன் என்று கூறினார். முதலில் டாக்டர் அவரை ஒரு படிவத்தில் கையெழுத்திட வைத்தார். பின்னர் அறுவை சிகிச்சைக்கு 40,000 ரூபாய் டெபாசிட் செய்யும்படி கூறினார். ஆனால் அவளிடம் அவ்வளவு பணம் இல்லை. டாக்டர், நான் 20,000 ரூபாய் டெபாசிட் இப்போது பண்றேன். நான் என் கணவர் வந்ததும் மீதி பணத்தை வாங்கிட்டு வரேன். அதுவரை நீங்க ஆப்ரேஷன் பண்ணுங்க. அம்மாவும் குழந்தையும் பூரண நலமா இருக்கணும். எனவே தாமதம் வேணாம் என்றாள். கவலைப்படவே தேவையில்லை, நாங்கள் செய்கிறோம் என்றார் டாக்டர். சுசீலா பணத்தை டெபாசிட் செய்தார். அங்கிருந்து முத்துவிற்கு போன் செய்து முழு விஷயத்தையும் கூறினார். மீதமுள்ள பணத்தை தயார் செய்துவிட்டு வந்தார் முத்து. பின்னர் ஒரு நர்ஸ் சுனிதாவிடம் வந்து, தாரணியுடன் யார் வந்திருக்கிறார்கள் என்றார். சுசீலா சொன்னார், நான் தான் என்று. வாழ்த்துக்கள், பெண் குழந்தை பிறந்துள்ளது. தாய் மற்றும் சேய் இருவரும் நலமாக இருப்பதாகவும் கூறினார். அதே நேரத்தில் மற்றொரு செவிலியர் குழந்தையை வெளியே கொண்டு வந்து சுசீலாவிடம் காட்டினார். தாத்தா பாட்டி தங்கள் பேத்தியை மிகுந்த அன்புடன் பார்த்து அரவணைத்தனர். பின் அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். முத்து 500 ரூபாய் நோட்டை எடுத்து செவிலியரிடம் கொடுத்து, இந்த பணம் உங்கள் அனைவரின் இனிப்புக்காக என்று கூறி மகிழ்ந்தார். சிறிது நேரத்தில் தாரணியையும் ஒரு ஸ்ட்ரெச்சரில் வைத்து வார்டுக்கு அழைத்து வந்தனர். அப்போது அவள் சுயநினைவின்றி இருந்தாள். அருகில் இருந்த தொட்டிலில் குழந்தையும் படுக்க வைக்கப்பட்டது. சுசீலா அதே பெஞ்சில் அமர்ந்து சில நேரம் மருமகளையும் சில நேரம் பேத்தியையும் பார்ப்பார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து தாரணிக்கு சுயநினைவு வந்ததும் கண்களை திறந்து பார்த்தாள். ஆச்சரியமாக இருந்தது. அவளின் மாமியார் அவளுக்கு அருகில் அமர்ந்திருப்பதும் மேலும் குழந்தை மாமியார் மடியில் இருந்ததும். வாழ்த்துக்கள் மருமகளே, பாப்பா உன்னை போலவே இருக்கிறாள், சுசீலா சிரித்துக்கொண்டே சொல்லிவிட்டு தாரணியின் தலையில் கை வைத்து பல ஆசீர்வாதங்களை கொடுத்தாள். தாரணிக்கு மிகவும் பிடித்திருந்தது.
அப்போது அவளுடைய வீட்டு உரிமையாளரும் அங்கு வந்தபோது, சுசிலா, சிறிது நேரம் தாயையும் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள், நான் கொஞ்சம் பொருட்களை வாங்கி வருகிறேன் என்று சொன்னாள். வீட்டு உரிமையாளர் சம்மதிக்க சுசிலா வெளியே சென்றார். அப்போது வீட்டு உரிமையாளர், உங்கள் மாமியாரிடம் தொலைபேசியில் பேசி உங்களை பற்றி சொன்னவுடன் அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்தார். அவர் உங்களை பற்றி மிகவும் கவலைப்பட்டார். ஆனால் உங்கள் அம்மாவும் அப்பாவும் ஏன் இன்னும் வரவில்லை என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றாள். இதை கேட்ட தாரணி சிந்தனையில் மூழ்கினாள். மாலையானது. ஆனால் சுசிலா இதுவரை எதுவும் சாப்பிடவில்லை. இரவு முழுவதும் கூட தாரணி அருகில் அமர்ந்து சில சமயம் இறைவன் பாடல்களையும் பாடிக்கொண்டு இருந்தாள். சில சமயம் அவள் தலையை தடவி கொடுப்பார். சில சமயம் குழந்தையை பார்த்துக் கொள்வார். எல்லா பொறுப்புகளையும் பார்த்து கொண்டே இருந்ததால் அவளுடைய இரவு தூக்கமின்றி கழிந்தது. மறுநாள் காலை முத்து தன் கைகளால் தேநீர் தயாரித்து மருத்துவமனைக்கு கொண்டு வந்து 2 கோப்பைகளில் ஊற்றி சுசிலாவுக்கும் தாரணிக்கும் தேநீர் பரிமாறினார். சுசிலா, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன். நேத்துலேருந்து நீயும் உணவு சாப்பிடல. வீட்டிற்கு சென்ற பிறகு நீயும் சாப்பிட்டு விட்டு மருமகளுக்கும் இலகுவான உணவை தயார் செய்து கொண்டு வா. நான் இன்னைக்கு லீவ் எடுத்துட்டேன் என்றார். முத்துவிடம் பல அறிவுரைகளை வழங்கிய பின் சுசிலா வெளியேறினார். அதே பெஞ்சில் அமர்ந்தார் முத்து. ஒரு மணி நேரம் கழித்து அவர் தாரணியிடம் சொன்னார், மகளே, நான் கொஞ்சம் வெளியே உட்கார்றேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா செவிலியிடம் சொல்லுங்கள், நான் உடனே வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே அறையை விட்டு வெளியே வந்தார். தாரணியின் பக்கத்து கட்டிலில் ஒரு பெண்ணும் படுத்திருந்தாள். அவளை கவனித்துக் கொள்ள அவளுடன் அவளுடைய அம்மா வந்திருந்தாள். முத்து வார்டை விட்டு வெளியே வந்ததும் அந்த பெண்ணின் தாய் தாரணியிடம், உன் பெற்றோர் மிகவும் நல்லவர்கள். குறிப்பாக உன் தாயின் இயல்பு அற்புதம். அந்த பெண் இரவு முழுவதும் உன்னை அப்படி பார்த்து கொண்டாள் என்றாள். இவர்கள் இருவரும் என் மாமியார் மற்றும் மாமனார், என் அம்மா அப்பா அல்ல என்றாள் தாரணி. என்ன? தாரணி முகத்தை ஆச்சரியத்துடன் பார்க்க ஆரம்பித்தாள். பிறகு, இப்படி ஒரு மாமியாரா? நேற்று முதல் உண்ணாமல் தண்ணி கூட குடிக்காமல் உன்னை பார்த்து கொள்வதில் மட்டுமே மும்முரமாக இருந்தாள். இங்க உட்கார்ந்த ஒரு நிமிடம் கூட அவள் கண்கள் மூடவில்லை. உங்கள் இருவரையும் விட்டு எங்கும் நகரவில்லை. மகளே, அத்தகைய மாமியாரை பெற்ற நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இதுவரை வார்டில் அமர்ந்திருக்கும் அனைவரும் உங்களின் பெற்றோர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தனர். நான் இதை முதல் முறையாக பார்த்தேன் என்று சொல்லி வியந்தாள். அந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்டு தாரணி திகைத்தாள். அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். அவள் சொல்வது சரி. என் அம்மாவும் ஒரு பெண்தான். அவள் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் மாமியாரோ தன் கடமையை செய்கிறார். கடந்த கால அவமானங்களையும் துன்பங்களையும் மறந்து தனது கடமையை எவ்வளவு தீவிரமாகவும் சிரமமின்றி செய்கிறார். மகளே, டீ குடி. முத்துவின் குரல் கேட்டு அவள் தன் மாமனாரை கவனமாக பார்த்தாள். இந்த மனிதர் தன்னை மகளே என்ற வார்த்தை தவிர வேறு எந்த பெயரிலும் அழைத்ததில்லையே என்று யோசித்தாள். இன்று வரை இருவருமே கடுமையாக வார்த்தை பேசியதில்லை. இவர்களிடம் தவறாக நடந்து கொண்டதால் நானே என்னை தீயால் சுட்டுக்கொண்டது போல் உணர்ந்தேன், வெட்கப்படுகிறேன் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மாமனாரின் குரல் கேட்டது. அருகிலிருந்த பெண்ணிடம், தங்கையே, நான் உனக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கிறேன். என் மருமகள் எழுவதற்கு உதவ முடியுமா? அவள் டீ குடிக்க வேண்டியிருக்கிறது என்றார். அந்த பெண் எழுந்து தாரணிக்கு உதவ ஆரம்பித்தாள்.
சிறிது நேரத்தில் சுசிலா மருமகளுக்கு இட்லியும் குழந்தைக்கு சுத்தமான துணியும் கொண்டு வந்தாள். அவளை வசதியாக உட்கார வைத்து தன் கரண்டியால் இட்லியை ஊட்ட ஆரம்பித்தாள். அவளின் பெற்றோர் ஏன் இன்னும் வரவில்லை என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் தாரிணி. மாலையானதும் தாரிணியின் பெற்றோர் வந்தனர். வந்தவுடன் சுசிலாவை பார்த்தனர். கட்டிலுக்கு அருகில் இருந்த பெஞ்சில் வந்து அமர்ந்தனர். சிறிது நேரம் கழித்து சுசிலா ஒரு வேலைக்காக வார்டிலிருந்து வெளியே வந்தார். தாரிணி அம்மா அப்பாவின் முகம் வாடியிருப்பதை பார்த்தாள். காரணம் கேட்டதும் அம்மாவின் முகத்தில் சோகம் தோன்றி கண்ணீர் வடிந்த குரலில் சொன்னாள். மகளே, உன் அண்ணி அவள் அம்மாவின் பேச்சை கேட்டு வீட்டில் குழப்பம் விளைவித்துள்ளார். தினமும் வீட்டில் சண்டை. மேலும் நான் ஏதாவது சொன்னால் மருமகளை மாமியார் மற்றும் மாமனார் சித்திரவதை செய்வதாக சொல்லி வீட்டிற்கு போலீசார் வந்து விடுகிறார்கள். நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் சென்றதால் உன்னுடன் கூட இருக்க முடியாமல் போனது. இதை நினைத்து உன் அண்ணன் மிகவும் கவலைப்பட்டான். என்ன செய்வது என்று புரியவில்லை என்றாள். இதையெல்லாம் கேட்டு தாரணிக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் விதைப்பதைப் போலவே நமக்கும் கிடைக்கும் என்று நினைக்க வேண்டிய கட்டாயம் அவளுக்கு ஏற்பட்டது. அது என்னுடைய மற்றும் என் அம்மாவின் செயல்களின் விளைவுதான் என உணர்ந்தாள். சிறிது நேரத்தில் சுசிலா வந்தாள். ஒரு பையில் சில பொருட்களை கொடுத்துவிட்டு சுசிலா சொன்னார், தாரணி, என்னால் முடிந்த அளவு உதவி செய்தேன். இப்போது உங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கிறார்கள். இப்போது நான் வீட்டிற்கு செல்கிறேன். இதுநாள் வரை மருந்து மற்றும் மருத்துவமனை கட்டத்தை செலுத்தியுள்ளேன். அனைத்து ரசீதுகள் உன் தலையணையின் கீழ் இருக்கின்றன. கார்த்திக் வரும்போது என் சார்பாக வாழ்த்து சொல்லிவிடு. இதை சொல்லிவிட்டு அவள் புறப்பட திரும்பிய போது திடீரென்று கணுக்கால் எங்கோ மாட்டிக்கொண்டதைப் போல் உணர்ந்தாள். திரும்பி பார்த்தபோது தாரணி அவள் காலை பிடித்து கொண்டு கண்ணீருடன் அவளை பார்த்து கொண்டிருந்தாள். என்னை விட்டு செல்கிறாயா அம்மா? இந்த முட்டாள் மகளை மன்னிக்க மாட்டாயா? தாரணி சொன்னதும் சுசிலா உடனே அவளை அணைத்து நெற்றியை வருடி, ஏய், அம்மா மகளுக்குள் எதற்கு மன்னிப்பு? ஆயிரக்கணக்கில் ஒருத்தியாய் உன்னை தேர்ந்தெடுத்து என் மருமகளாக கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியானால் நீ எப்படி முட்டாளானாய்? நீ என் மருமகள் அல்ல, என் மகள். நான் உன்னை எப்போதும் என் மகளாகவே கருதுகிறேன். இதை கேட்டு தாரணி அழ ஆரம்பித்தார். மகளே, உன் உடல் இன்னும் பலவீனமாக இருக்கிறது. தையல் திறக்கும் பயம் உள்ளது. ஓய்வு எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே அவள் கண்ணீரை சேலையால் சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். மறுநாள் கார்த்திக் தனது சுற்றுப்பயணத்திலிருந்து உடனடியாக திரும்பினார். பொருட்களை வீட்டில் வைத்துவிட்டு நேராக மருத்துவமனைக்கு வந்தான். மனைவி அருகில் அம்மாவை பார்த்ததும் குற்ற உணர்வு வந்தது. உடனே தன் தாயிடம் ஓடி வந்து அவள் பாதங்களை தொட்டு வணங்கினான். அதே நேரத்தில் முத்துவும் அங்கு வந்தார். கார்த்திக் தனது பெற்றோரை சந்தித்து தனது நடத்தைக்கு மன்னிப்பு கேட்டான். இனி வாடகை வீட்டுக்கு போக மாட்டேன், அம்மாவுடன் தன் வீட்டுக்கு போவேன் என்று சொல்லி தாரணி அழுதாள். சில நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட பிறகு அவர்கள் அனைவரும் சிரித்த முகத்துடன் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினர். தாரணி கண் விழித்து பார்த்தபோது அறையில் லைட் எரிந்து கொண்டிருந்தது. அவள் மெதுவாக அறையை விட்டு வெளியே வந்தாள். முற்றத்தில் ஒரு ரங்கோலி போடப்பட்டிருப்பதை கண்டாள். அங்கே நிறைய விளக்குகள் வைக்கப்பட்டிருந்தன. அம்மா உட்கார்ந்து அதை ஏற்றிக் கொண்டிருந்தாள். அம்மா, தீபாவளி வெகு காலத்திற்கு முன்பே கடந்து விட்டது. பிறகு ஏன் இன்று இதெல்லாம் என்று கேட்டதற்கு சுசிலா சிரித்துக்கொண்டே, ஒரு வருடம் கழித்து என் குழந்தைகள் என் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அதனால் நான் இப்போது தீபாவளி கொண்டாடுகிறேன். போ, நீயும் நல்ல புடவை கட்டி கொண்டு வா. பிறகு அனைவரும் சேர்ந்து தீபம் ஏற்றுவோம் என்றாள். தாரணி மனம் மகிழ்ச்சி அடைந்தது. வீட்டின் வாசலில் நின்றிருந்த கார்த்திக் இந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்தான். இருவரும் அங்கு இருந்த விளக்கை ஏற்றி கடவுளை வணங்கினர். மகனும் மருமகளும் தாய் தந்தையரின் பாதங்களை தொட்டு வணங்கினர். இன்று சுசீலா அவர்களின் வீட்டு விளக்குகள் மிகவும் அழகாக காணப்பட்டன.
அவள் இமைக்காமல் அந்த எரியும் விளக்குகளை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த எரியும் விளக்குகள் அவர்களுடைய வாழ்க்கையையே ஒளிரச் செய்தது போல் அவளுக்கு தோன்றியது.